பொதுவெளியில் கிறிஸ்துமஸ் ஊர்வலங்கள் செல்லக்கூடாது என்றும் கோலாகல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை தவிர்க்க வேண்டும் என்றும் பாஜகவினர் பிரச்சாரம் செய்து வந்த நிலையில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கிறிஸ்துமஸ் கொண்டாடிய கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதலும் இந்த ஆண்டு நடைபெற்று வந்தது. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் வழிகாட்டியாக தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் அரங்கேறியுள்ள சம்பவம் மதவாதிகளின் தூக்கத்தை கெடுத்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை நம் நாட்டின் பாரம்பரிய பண்டிகை கிடையாது என்று பாஜகவினர் பிரச்சாரம் செய்ததை அடுத்து கிறிஸ்துமஸ் ஊர்வலத்தில் அனுமன் முதல் அனைத்து இந்து கடவுள்களையும் சேர்த்து கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் கேரளாவில் ஊர்வலம் சென்றுள்ளனர். தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு படி மேலே சென்று கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் ஐயப்பன் பாடலை ரீகிரியேட் செய்து அசத்தியுள்ளனர். சமூக வலைதளத்தில் இந்த காணொலிகளை குறிப்பிட்டு இதுதான் தமிழ்நாடு எனவும் இங்கு மதவாதிகளின் ஆட்டம் செல்லுபடி ஆகாது எனவும் இணையவாசிகள் பதிவிட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களின் போது இந்தியாவின் பல மாநிலங்களில், குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களான மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், ஒடிசா, அசாம் போன்ற இடங்களில் கிறிஸ்தவ கோயில்களுக்குள் நுழைந்த தாக்குதல், கிறிஸ்துமஸ் அலங்காரங்களை சேதப்படுத்துதல், கேரளாவில் குழந்தைகளின் கரோல் பாடும் குழுவினர் மீது தாக்குதல், கண் பார்வையற்ற பெண்ணை பாஜக உள்ளூர் துணைத் தலைவர் தாக்குதல், சாண்டா தொப்பி விற்கும் வியாபாரிகளை மிரட்டுதல், பள்ளிகளில் கொண்டாட்டங்களை ரத்து செய்ய வற்புறுத்துதல் போன்ற சம்பவங்கள் பரவலாக பதிவாகியுள்ளன. இவற்றில் பாஜக உறுப்பினர்கள் மற்றும் R S S, V H P, Bajrang Dal போன்ற இந்துத்துவ அமைப்புகளுடன் தொடர்புடையவர்கள் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மேலும் சில பாஜக தலைவர்கள் இத்தாக்குதல்களை நியாயப்படுத்தி குழந்தைகளை குடிபோதையில் உள்ள குற்றவாளிகள் என கூறி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளனர். இதற்கு மக்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. கேரளாவில் டிஒய்எஃப்ஐ, யூத் காங்கிரஸ் உள்ளிட்ட இடதுசாரி மற்றும் எதிர்க்கட்சி அமைப்புகள் ஆயிரக்கணக்கான பாராஸ் கரோல்களை நடத்தி எதிர்ப்பை பதிவு செய்தன. பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்கள் பாஜக தலைவர்களின் கருத்துகளுக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் பாஜகவின் வெறுப்பு அரசியல் மற்றும் கிறிஸ்தவர்கள் மீதான பகை என கண்டித்து சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சித்தனர். கத்தோலிக்க பிஷப்புகள் மாநாடு இத்தாக்குதல்களை அரசியல் அமைப்பு உரிமைகளுக்கு எதிரானது என கண்டித்து பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரிடம் கண்டிப்புடன் சட்டம் அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்கள் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் இவற்றை மதசார்பின்மைக்கு எதிராக போக்கு என கூறி பரவலான அதிர்ச்சியையும் கோபத்தையும் வெளிப்படுத்தியுள்ளனர். இதனால் கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியை விட பயம் மேலோங்கிய சூழல் உருவாகியுள்ளது.